இது செட் ஆகல பேசாம அதுக்கு பதிலா இது அது பைத்தியம் எதுக்கு இப்படி பிரேட் வந்து பயமுத்திட்டு இருக்க உன பார்க்கலாம் வந்து அது கேண்டா இப்படி கத்துற அதுக்கு இப்படி பேய் மாதிரி வந்து பயமுத்திறியா மூட்ட உக்கறி என்ன பண்ற போன்ல அது என் கஷ்ட இருக்கால அவளை கவிதா நம்ம பிளான் ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்கேன் ஆனா எதுவுமே மண்டைக்கு வர மாட்டேங்குது அடப்பாவி உங்க அப்பா என்னன்னா நீ மேல எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்காரு நினைச்சிட்டு இருக்காரு ஆமா சரி கொடு என்னத்த கொடு நான் கவிதை சொல்றேன் கொடு ஹே அதெல்லாம் நாங்களே பாத்துக்குறோம் ஹே நம்ம ஸ்கூல்ல யாரு கவிதை போட்டில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவா யாரு நான்தா ஓ கंग्रेचुலேஷன் தேங்க் யூ அப்படியே எழுந்து வீட்டுக்கு அடிச்சு கொடு ஏய் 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 மாடு Hari r e m t h i a m c u t tenda, t b a h e o helo, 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 h h e l l o helo, h e l h e l helo, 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 h e l e l o helo, h e e l o h e o helo, o h helo, h e e l helo, helo, h e o h e e l o h e o helo, o h e l h e l e l o h e l h e l e l o helo, நீ படிச்சா ஒரு ஃபீலிங் கூட படிக்க மாட்டேன் நானே உனக்கு சொல்றேன் சொல்லு அடியே வாமா என் பக்கம் கொஞ்சம் வாமா உன் மனசு எனக்கு தாமா நான் தான் உன் வருங்கால மாமா இரு ரெண்டு கேளு ரெண்டு கேளு இந்த கவிதை உனக்கு பிடிச்சிருந்தா வீடியோ கால் வாமா எப்படி ஏய் கோமாக்கு போனோலே உனக்கு அறிவு மூலையில இருக்கா இல்ல மூத்திரசன்ல இருக்காடி நடி கவிதை இது

வந்துடுச்சில்ல அதுல முதல் பிரச்சனையே இதுதான் இவளுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும் கட்டு என்னதான் நமக்கு இப்படி பிரச்சனை வந்தாலும் அந்த தடையை தண்ணி நம்ம போய்கிட்டே இருக்கணும் அப்படி தடையை தண்ணி போகும்போதுதான் மறுபடியும் ஃபோன் வரும் இவளுக்கு இப்ப உண்மையிலேயே என்னதான் பிரச்சனை காலை எடுத்தா கவிதையை சொல்றேன் கண்ட கண்டறாவை சொல்றேன் சொல்லி உயிர் எழுத்துட்டு இருப்பான் இவன் வாட்டி நீ கால் பண்ணுறி அவளை கன்ஃபார்ம் பிளாக் தாண்டி பிளாக் பண்ணிட வேண்டியதான் இப்போ தெரிந்தவே மாட்டான் புது நம்பரா ஒரு வேளை நான் கால் எடுக்கலன்றதுனால புது நம்பர்ல நம்பர்லேருந்து எனக்கு கால் பண்ணி நான் கால் எடுத்து பேசின உடனே கீழே வாடா உன்னை மீட் பண்ணுன்னு சொல்லி சொல்வாலோ சச்சா இருக்காது அந்த அளவுக்கு அதை கிடைக்கல அப்போ யாராக இருக்கும் ஹலோ சுரேந்தர் ஹலோ ஹலோ சொல்லுப்பா சுரேந்தர் உங்க வீட்டு பக்கத்துலதான் இருக்கேன் ஏரியா பக்கத்துலயா லொகேஷன் என் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு கொஞ்சம்